குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் annamalai மாற்றப்படுவார் என்றும் இல்லல்ல மாற்றப்பட மாட்டார் என்றும் முக்கியமான விவாதங்கள் இன்றும் அரசியல் அரங்கிலே சூடு பிடித்திருக்கின்றன. இது சம்பந்தப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே மட்டுமல்லாமல் அதிமுகவுக்குள், அதாவது bjp யோடு கூட்டணி சேர ரெடியாகிவிட்டது என்று சொல்லக்கூடிய அதிமுகவுக்குள் மட்டுமல்லாமல் ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளும் இந்த விவாதம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் சுவாரஸ்யமான விஷயம். அதாவது மார்ச் இருபத்தைந்து அமித் ஷா Edapadi Palanisamy சந்திப்பு, மார்ச் இருபத்தி எட்டு அமித் ஷா annamalai சந்திப்பு, இது போன்ற சந்திப்புகளின் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுகளாக annamalai டெல்லியிலும் கோவையிலும் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது annamalai மாற்றப்பட்டுருவார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் அதிமுக இடம்பெற வேண்டும் என்பதில் அமித் ஷா உறுதியாக இருக்கிறார். அதை டெல்லியில் நடந்த டைம்ஸ் now நிகழ்ச்சியில் கூட அமித் ஷா வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றெல்லாம் bjp யிலேயே annamalai மாற்றப்படுவார் என்று நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்களும் ஒரு வலுவான வாதமாக இதை முன்வைக்கிறார்கள். அதே போல இதற்கு வலு சேர்க்கும் வகையில் இன்று சட்டமன்றத்திலும் சில காட்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. அதாவது பாஜகவின் சட்டமன்ற கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன், அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அதிமுகவில் தன் தனக்கு செல்வாக்கு குறைகிறது என்ற நிலையில் அவர் bjp க்கு போனார். bjp யில் மாநில தலைவர் பதவி கிடைக்கும் என்று கிட்டத்தட்ட ஓரிரு வருடங்களுக்கு முன்பே அவருக்கு அந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு இன்னமும் நிறைவேறாத நிலையில் இப்போது, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக annamalai க்கு பதில் அதிமுகவுடன் இணக்கமாக இருக்கிற ஒருவர் வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்கு நயினார் நாகேந்திரன் சரியாக இருப்பார் என்ற வகையில் ஒரு சில யோசனைகள் முன்வைக்கப்பட்டு, ஒருவேளை நயினார் நாகேந்திரனே bjp யின் மாநில தலைவராக வந்துவிடுவாரோ என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்று சட்டமன்றத்தில் அதிமுகவுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமாரும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு இருவரும் சென்று நயினார் நாகேந்திரன் இருக்கை அருகிலேயே சென்று அவரோடு சுமார் பத்து நிமிடங்கள் இன்று உரையாடி இருக்கிறார்கள். என்ன விஷயம் கேட்டால், அண்ணன் எப்போ மாநில தலைவராக நீங்கள் வரப்போறீங்க என்று உதயகுமாரும் கடம்பூர் ராஜுவும் கேட்க, அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது என்று அதற்கு நயினார் நாகேந்திரன் பதில் சொல்ல, அதை சுற்றி இருந்த மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த உரையாடலை கவனித்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சி தரப்பிலே இருந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த உரையாடலை கவனித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சில விஷயங்களை நாம் இந்த இடத்தில் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அதாவது கடந்த ஜனவரி மாதம் Edapadi Palanisamy உடைய உறவினர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் ரெய்டு நடந்தது. அப்போது நெல்லையிலே நயினார் நாகேந்திரனிடம் பத்திரிகையாளர்கள் அவரை கேள்வி கேட்டார்கள். அதாவது அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள் அழைத்து வருவதற்காகத்தான் இந்த ரெய்டா நிர்பந்தப்படுத்துகிறீர்களா என்று ஒரு கேள்வி கேட்டபோது அதற்கு நயினார் நாகேந்திரன் சிரித்து கொண்டே ஒரு பதில் சொன்னார். கூட்டணிக்கு வர்றதுக்கு எதுக்குங்க ரைடெல்லாம் பண்ணணும், அண்ணன் Edapadi Palanisamy கிட்ட நேரடியாக பேசினாலே கூட்டணி வந்துடும், அது அதிமுக பாஜக கூட்டணி எடப்பாடி பழனிசாமியோடு நேரடியாக பேசினாலே வந்துவிடும் என்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நயினார் நாகேந்திரன் கூறினார். அப்போதும் பாஜக மாநில தலைவர் annamalai தான், அப்போதும் சட்டமன்ற பாஜக கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் தான். ஆனாலும் annamalai அதிமுகவுக்கு எதிரான ஒரு மனப்போக்கிலே இருப்பவர் என்பது ஊரறிந்த விஷயமாக இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் அப்போது இந்த விஷயத்தை குறிப்பிட்டார். அதிமுகவை கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கு ரெய்டெல்லாம் வேண்டாம், எடப்பாடியை அழைத்து பேசினாலே போதும் என்பதுதான். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு, அதாவது அவர் ஜனவரி இருபத்தி மூன்றில் சொன்னார், பிப்ரவரி இருபத்தி மூணு, மார்ச் இருபத்தி மூணு முடிந்து மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமியை அமித் ஷா அழைத்து பேசினார். கிட்டத்தட்ட கூட்டணி உருவாகும் நிலை வந்துவிட்டது. இதையெல்லாம் இன்றைய உரையாடலிலே நினைவுபடுத்திய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சீக்கிரம் வந்துருங்க, கூட்டணியை பலப்படுத்துவோம் என்று சட்டமன்றத்திலேயே நயினார் நாகேந்திரனிடம் பேசியிருக்கிறார்கள். இதை பாஜக உறுப்பினர்களும் பார்த்து ரசித்திருக்கிறார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். சரி, அதிமுக தரப்பில் இப்படி ஒரு மூடுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதாவது annamalai மாற்றப்படுவார், விரைவில் பாஜகவின் மாநில தலைவராக புதிதாக ஒருவர் நியமிக்கப்படுவார், annamalai அல்லாமல் யாரை நியமித்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் அதிமுகவின் நிலைப்பாடு. இந்த நிலையில்தான் சமூக தளங்களில் ஏய் எங்க தலைவர் தெரியுமா, ஒன்னு ஒன்லி annamalai தான், பாஜக அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது annamalai தலைமையில் தான் என்றெல்லாம் வாசகங்களை உருவாக்கி சோசியல் மீடியாக்களிலே அண்ணாமலையை மாற்றக்கூடாது என்ற ஒரு பிரச்சாரமும் நேற்றிலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் நேற்றைய டிஜிட்டல் திண்ணையிலேயே வெளிப்படுத்தியிருக்கிறோம். அதிலே உன்னிப்பாக நீங்கள் பார்த்தால் வெளிநாடுகளிலிருந்து, அதாவது overseas Annamalai fans, overseas Annamalai army என்றெல்லாம் அந்த பெயர்களில் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் annamalai மீண்டும் மாநில தலைவராக அவர்தான் இருக்க வேண்டும், அதாவது மீண்டும்னா அடுத்த டேர்ம் அடுத்த டேர்ம் அவர்தான் நியமிக்கப்பட வேண்டும், பாஜகவின் உட்கட்சி தேர்தல் அந்த முறைப்படி மீண்டும் அண்ணாமலையை நியமிக்கப்பட வேண்டும், வேறு யாரை நியமித்தாலும் பாஜக வளராது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணமாக சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருங்க அவர் வந்து மூணு மாதம் லண்டன் போனார் annamalai, அப்போ வந்து அந்த மூன்று மாதமும் பாஜகவை பற்றி தமிழ்நாட்டில் பெரிய அளவு பேச்சே இல்லை, ஒரு ஒருங்கிணைப்பு குழு என்று ஹெச் ராஜா தலைமையில் போட்டார்கள், ஆனால் அவர்களால் எந்த விதமான பாஜகவுக்கு அரசியலும் செய்ய முடியவில்லை, அதனால annamalai மீண்டும் ரிட்டர்ன் ஆனாரு, அதுக்கப்புறம் மீண்டும் ஊடக வெளிச்சத்தில் பாஜக வந்துவிட்டது, இதுதான் annamalai என்று அண்ணாமலைக்கு ஆதரவாக இப்படி பேசுகிறார்கள். அதே நேரம் இதில் அதிமுக சட்டமன்றத்திலே தன்னுடைய உள்ள கிடக்கையை நயினார் நாகேந்திரனிடம் இப்படி வெளிப்படுத்தியிருக்கிறது. சரி, திமுக இதில் என்ன என்ன நினைக்குது என்று நாம் அறிவாலய வட்டாரத்தில் விசாரித்த போது, கடந்த ஓரிரு நாட்களாக திமுக மேலிடத்திலும் annamalai மாற்றப்படுவாரா என்பது பற்றிய ஒரு முக்கியமான ஆலோசனை நடந்திருக்கிறது. அதாவது டெல்லி சென்று வந்த பிறகு சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் Edapadi Palanisamy பேசினார். அப்போது நான் டெல்லி சென்று வந்ததால் தான் உதயநிதிக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்று ஒரு வார்த்தை கூறினார். அதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அதாவது டெல்லி சென்று அமித்ஷாவை பார்த்துவிட்டு வந்ததால் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்று Edapadi Palanisamy விமர்சித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் உடைய ஒரு எண்ணம் என்னவென்றால், அதிமுக பாஜக கூட்டணி மற்ற மற்ற கட்சிகள், ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டால் திமுகவுக்கு ஒரு வலிமையான போட்டியை உருவாக்க முடியும் என்பதை திமுகவே உணர்ந்திருக்கிறது என்று அதிமுக தரப்பிலே ஒரு எண்ணம் இருக்கிறது. சரி, இந்த அடிப்படையில் திமுக annamalai மாற்றம் பற்றி என்ன விவாதித்திருக்கிறது என்று கேட்டால், உண்மையிலே சீரியஸாக அவர்கள் விவாதித்திருக்கிறார்கள். அங்க அதாவது திமுக தரப்பில் annamalai யே மீண்டும் பாஜக மாநில தலைவராக நீடிக்க வேண்டும், இந்த உட்கட்சி தேர்தல், அமைப்பு தேர்தல் இந்த முடிவுகளில் மீண்டும் annamalai யே நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் திமுகவின் விருப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். என்னங்க இப்படி சொல்றீங்க என்று கேட்டால், annamalai வந்து உங்களுக்கு சரமாரியா விமர்சிச்சுட்டு இருக்காரு, மிக கேவலமான அரசியலை கையாள்கிறார் என்று நீங்களே பல பேட்டிகளில் நீங்க சொல்லியிருக்கீங்க. annamalai ஒரு பொய்யர்னு சொல்றீங்க. annamalai வந்து பாஜகவில் இருக்கும் மற்றவர்களை விட மலிவான அரசியல் செய்கிறார் என்று திமுக அமைச்சர்களே பல முறை விமர்சிச்சிருக்காங்க. இப்போ எப்படி annamalai யே நீடிக்கணும் அப்படின்ட்டு திமுக விரும்புது என்று கேட்டால், அங்கேதான் திமுகவினர் ஒன்று சொல்கிறார்கள், ஏங்க annamalai இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது. முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளுநர் ஆர் என் ரவி பற்றி அவ்வப்போது மேடைகளிலே பேசுவார். அதாவது ஆர் என் ரவி அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக செயல்படுகிறார், ஒரு போட்டி அரசாங்கத்தை, ஒரு இணை அரசாங்கத்தை நடத்த முயற்சி செய்கிறார் என்றெல்லாம் அவர் மீது சீரியஸான குற்றச்சாட்டுகளை நாங்கள் வந்து டெல்லியில் ஜனாதிபதி வரை வைத்தோம். அதே போல உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் மீது வழக்கு தொடுத்தோம். ஆனால் அரசியல் ரீதியாக என்ன, இந்த ஆளுநரை மாத்திடாதீங்க, தேர்தல் வரைக்கும் இதே ஆளுநரையே வைத்திருங்கள், அப்போதான் அவர் பேச பேசத்தான் எங்களுக்கு இன்னும் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வெளிப்படையாக மேடையில் பேசியிருக்கிறார். ஆளுநரை பற்றி வெளிப்படையாக இப்படி பேச முடிகிறது. ஆனால் annamalai என்ற இவரை பற்றி திமுக வெளிப்படையாக பேசவில்லையே தவிர, annamalai இருந்தால்தான் தேர்தல் வரைக்கும் நமக்கு அரசியல் ரீதியாக லாபம் என்று கருதுகிறது திமுக. அதற்கு ஒரு சின்ன லேட்டஸ்ட் உதாரணம் சொல்றாங்க அவங்க. அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்ற அந்த விவகாரம் தீப்பிடித்து எரிந்தது. யார் இந்த சார் என்ற ஒற்றை வரி போராட்டத்தின் மூலம் அதிமுக ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நடுக்கத்தை கூட அப்போது ஏற்படுத்தியது. அதுதான் முழுக்க முழுக்க ட்ரெண்டிங் ஆச்சு. அதாவது அதுவரை திமுகவுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்த எதிர்க்கட்சிகள் அந்த நிலைமை மாறி எதிர்க்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு திமுக பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை யார் அந்த சார் அந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்டது. ஆனால் சரியாக திமுகவுக்கு ஆபத் பாந்தவனாக annamalai தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் அந்த போராட்டத்தை நடத்தினார். அப்படியே அந்த யார் இந்த சார் என்ற முழக்கம் அப்படியே அமுங்கி அண்ணாமலையோட சாட்டை அடி தான் இந்திய அளவில் ட்ரெண்டிங் ஆச்சு. இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறியது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஊடகங்களில் அரசுக்கு எதிரான விஷயங்களே அதுவரை வந்து கொண்டிருந்த நிலையில் அண்ணாமலையுடைய இந்த போராட்டத்தின் மூலமாக அரசுக்கு எதிரான அந்த விஷயம் கொஞ்சம் மடைமாற்றப்பட்டு அண்ணாமலையுடைய இந்த ட்ரோல் அது வந்து மையப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு திமுக அப்போது மனதுக்குள் நன்றி சொன்னது. இப்படிப்பட்ட ஒரு நிலை, இப்படிப்பட்ட ஒரு ஸ்டண்ட் அடிக்கிற, இப்படிப்பட்ட சில விஷயங்களை அவ்வப்போது ஒரு சில மாதிரியாக செய்கிற அரசியல்வாதியான annamalai தான் தேர்தல் வரை பாஜகவின் மாநில தலைவராக இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் திமுகவுக்கு எங்களுக்கு நல்லது என்று சொல்கிறார்கள். அதற்காக திமுகவே சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறது என்றும் நாம் நம்முடைய சமூக தள வட்டாரங்களிலே விசாரிக்கும் போது சில தகவல்கள் கிடைக்கின்றன. அதாவது முன்பு நாம் சொன்னோம் அல்லவா, வெளிநாட்டிலிருந்து அண்ணாமலையை நீடிக்கணும் அண்ணாமலையை நீடிக்கணும் அப்படின்னு வெளிநாட்டிலிருந்து சோசியல் மீடியாக்களிலே இடப்படுகிற போஸ்டுகளுக்கு திமுகவும் ஒரு வகையில், அதாவது அப்படி இப்படி இப்படி நேரடியாக இல்லாமல் அங்கே சொல்லி இங்கே சொல்லி அப்படி சொல்லி இப்படி சொல்லி திமுகவுக்கும் இதிலே ஒரு கை இருக்கிறது என்பதுதான் இந்த சுவாரஸ்யத்தை கூட்டுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது எப்படி ஆர் என் ரவி ஆளுநராக இருந்தால் மாநில அரசுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதோ அதே போல annamalai பாஜக மாநில தலைவராக இருக்கிற இருக்கிற வரைதான் எங்களுக்கு, அதாவது திராவிட இயக்க கொள்கையை பிடிக்கும், ஆனால் ஸ்டாலின் ஆட்சியை பிடிக்காது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இவருக்கு இவர் தேவலாம், அதாவது பாஜகவை ஆதரிப்பதற்கு பதில் நாம் ஸ்டாலினையே ஆதரித்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் பலர் வருவதற்கு annamalai மாநில தலைவராக நீடிப்பதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் திமுகவின் விருப்பமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த சோசியல் மீடியா ட்ரெண்டிங்ல திமுகவின் நேரடியான பங்கு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆனால் திமுகவின் ஆசீர்வாதம், திமுகவின் வாழ்த்து, திமுகவின் ரசிப்புத்தன்மை இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு முக்கியமான அப்டேட், நமது பிரதமர் மோடி வருகிற ஏப்ரல் நாலாம் தேதி இலங்கை செல்கிறார். இலங்கை அதிபர் ஏ கே டியோடு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அங்கே அதானி சம்பந்தப்பட்ட சில மின்சார திட்டங்களும் இவருடைய மோடியின் விசிட்டின் போது தொடங்கி வைக்கப்படுகின்றன என்ற தகவலெல்லாம் வருகின்றன. இந்த நிலையில் மோடி இலங்கை செல்கிற இந்த நிலையில் நாளை சட்டமன்றத்தில், அதாவது ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான தீர்மானத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கொண்டு வருகிறார் என்ற தகவல் இப்போது கிடைத்துள்ளது. ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும், நம்முடைய மீனவர்களுடைய போட்டுகள் படகுகள் இலங்கை அரசாங்கத்தால் கைப்பற்றப்பட்டு அது தேசியமயமாக்கப்படுகிறது. அதாவது அங்கு வித்துடுறாங்க. இது வந்து இலங்கை அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லி நம்முடைய மீனவர்களின் போட்டுகளை இலங்கை அரசே விற்று விடுகிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் இது பற்றியான விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எழுப்பப்பட்டு வருகிற நிலையில் மோடி இலங்கை செல்கிறார். இந்த நிலையில் கச்சத்தீவு மீட்பு சம்பந்தமாகவும் இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவது இது இது சம்பந்தமாகவும் நாளை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பது மோடிக்கு ஸ்டாலின் வைக்கிற ஒரு அரசியல் ரீதியான செக்காக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.